Jai Shri Ram, Har Har Mahadev, Har Har Mahadev.
Harahara Mahadev, Harahara Mahadev.
நாங்க வந்து இந்த யாத்திரையை ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து 6வது நாள்ல இருக்கோம். நாள் ஒன்னதே தெரியல, நேத்து தான் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருந்தது. இன்னைக்கு 6வது நாள்ல இருக்கோம். அதுதான் கூட இருக்கிறவங்க அப்படி ஒரு லைக் மைண்டடோட டிராவல் பண்ணும்போது நம்ம என்ன டிராவல் பண்ணிட்டு இருக்கோம், எப்படி டிராவல் பண்ணிட்டு இருக்கோம்னே தெரியாது, அப்படியே போயிட்டே இருக்கோம். குஜராத் போயிட்டு வந்ததுல இருந்தே மைண்டுக்குள்ள ஒரு தாட்ஸ் இருந்துட்டே இருந்தது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு போய் ஜெகநாதரை பார்த்து, ஜெகநாதரை பார்க்கணும் பார்க்கணும்னு உள்ளுக்குள்ள ஒரு ஆசை திடீர்னு அப்படி தானா வந்துச்சு. அம்மா வந்து திருச்செந்தூர் திருவனந்தபுரம் வரைக்கும் பிளான் இருந்தது. அம்மா கிட்ட சொன்னேன், நான் வந்து இந்த மாதிரி ஒரிசா போலான் இருக்கேன், புரி போலான் இருக்கேம்மா, நீங்க வரீங்களா அப்படின்னோடனே நான் இன்னும் அந்த இடத்துக்கு போல வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நானும் அம்மாவும் நேற்று ஸ்ரீசைலத்துல மல்லிகார்ஜுனரை தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து ஹைதராபாத், ஹைதராபாத் டு புவனேஸ்வரம் வந்துட்டோம். இப்போ நிறைய பேர் வந்து புரி ஜெகநாத் ஆலயத்தை கூட்டிட்டு போங்கன்னு தொடர்ந்து கேட்டுட்டே இருந்த காரணத்தினால நான் இதுக்கு முன்னாடி Maa Ganga Tourism ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்திருக்கேன். ஆனா பர்சனலா வந்து ஒரு தடவை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போகணும். அது மட்டும் இல்லாம இங்க 2 சக்தி பீடமும் இருக்கு அப்படிங்கிற காரணத்தினால பர்சனலா வந்து ஒரு தடவை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். தனியா தான் ஆக்சுவலா பிளான் பண்ணியிருந்தேன். இப்ப அம்மாவோட துணையோட 2 பேரும் ஜாலியா அப்படியே டிராவல் பண்ணிட்டே இருக்கோம். ஜெகநாதருடைய பிளேஸ்க்கு வந்து அது என்னமோ அந்த கிருஷ்ணருடைய பிளேஸ்க்கு வந்தா அப்படி ஒரு குதூகலம். இதுவே தான் நம்மளுக்கு பிருந்தாவன்ல, குஜராத்ல, இப்போ வந்து இங்கேயும் அப்படியே நேத்துல இருந்து அப்படியே மனசு அப்படியே துள்ளி குதிக்குது, எப்ப போய் அவனை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் நான் சக்தி பீடம் போறேன். சக்தி பீடம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 2-3 டேஸ் இங்கதான் அப்படியே போயிட்டு ஜெகநாதர் எல்லாரையும் பார்த்துட்டு மனசு அப்படியே ஏகாந்தமா அப்படியே கிருஷ்ணனோட லயப்பட்டு அவனை அனுபவிக்கணும். எங்க குருஜி சொன்ன விஷயங்கள்லாம் மண்டையில எடுத்துக்கிட்டு முடிஞ்ச அளவு அவருடைய வார்த்தைகளுக்கு படி எங்கெங்க அவன் இருக்கான், அவன் என்னென்ன லீலைகள் பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்க்கணுங்கிற ஒரு ஆசையில வந்திருக்கோம். சீக்கிரமா Maa Ganga Tourismல ஜெகநாத் பூரியும் நம்ம பிளான் பண்ணுவோம். நீங்க எப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்கம்மா?
வாய்விட்டு சொல்ல முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப் ஒவ்வொன்று முடிய ஒன்று முடிய போய்கொண்டே இருக்கு. இது முடிய இன்னும் இருக்கு, இதோட முடியாது. பயணம் வலிக்கு அது எப்பன்னு சொல்ல மாட்டேன், எப்ப வலிக்கிறேன்னு அது வரைக்கும் கண்டினியூவா ஓடிக்கொண்டேதான் இருக்க போறேன். அது எல்லாத்துக்கும் காரணம் மா கங்கா, அந்த ரஞ்சிதா குட்டி, என்ன கடைக்குட்டி.
யாத்திரைக்கு எதுவுமே தடை இல்லை. குரு சொல்லிட்டே இருப்பாங்க, நீங்க பகவான்கிட்ட வரணும்னு மட்டும் கேளுங்க, பகவான்கிட்ட வரணும்னு மட்டும் கேளுங்க, மிச்சதெல்லாம் அவன் பார்த்துப்பான். ஆரோக்கியமோ பணமோ அதை எப்படி அமைச்சு கொடுக்கணுமோ அதை அவன் பார்த்துப்பான். நீங்க மனசுல ஆழமா யாத்திரைக்கு வரணுங்கிற விதையை மட்டும் போடுங்க, மித்ததெல்லாம் இந்த யூனிவர்ஸும் பகவானும் பார்த்துப்பாங்க.
பிரபஞ்சம் காட்டும்.
கண்டிப்பா.
நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதை நடத்தி முடிப்பாரு. எந்த வாழ்க்கையில நடந்தோண்டு இருக்குது.
நேத்து பரிசல் உட்பட நடந்து முடிஞ்சிருச்சு.
பரிசல்ல போகணும் பரிசல்ல போகணும்னு ஆசைப்பட்டுட்டே
முடிச்சிட்டேன். கிருஷ்ணா நதியில மரசல்ல அந்த மாதிரி சுத்திட்டேன்.
எனக்கு வந்து கிருஷ்ணால வந்து பரிசல் இருக்கும்னு தெரியாது. போய் நின்னா பரிசல் இருந்தது. ஆஹா பரிசல் இருக்கே, இந்த குழந்தைய வந்து நம்மளால கட்டுப்படுத்த முடியாதே, அப்படியே கூட்டிட்டு போயிடுவோமான்னு நினைச்சேன்.
என்ன பரிசல்,
ஆனா மனசு கேட்கல. அம்மா பரிசல் இருக்குமான்னு வந்து அனுபவிக்கணும்.
நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள்.
உங்களுக்கும் நிறைய யாத்திரைகள்லாம் கிடைக்கட்டும். குருவே சரணம் சரணம். மட்கா சாய் இல்லாம நம்மளோட யாத்திரைகள் எப்படி? மட்கா சாய் பரவாயில்ல, இங்க ஒரிசால கூட மட்கா சாய் தான் கிடைக்குது. திருவனந்தபுரத்துலலாம் பயங்கர ஹீட்டு, ஸ்ரீசைலத்துலயுமே கொஞ்சம் ஹீட்டு தான். ஆனா இங்க பாருங்க, மிஸ்ட பாருங்க, சுத்தி காஷி மாதிரியே இருக்கு. காஷில எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. அடுத்த வாரம் வந்து யாத்திரை ஸ்டார்ட் பண்ண போறோம், எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இங்க பயங்கரமா இருக்கு கிளைமேட்.
சூப்பர்.
இதெல்லாம் வந்து அனுபவிங்க, ரசிங்க life. Life has to enjoy. Matka chai.
மக்கச்சாய் என் ஃபேவரட் சாய், ஜிஞ்சர் டீ. எங்களை இலங்கை ஜிஞ்சர் டீ.
கதை போமா.